வணக்கம் பக்தர்களே, இன்றைய வீடியோவில் முருகப்பெருமானின் அருள் பெற வேண்டிய சரியான வழிமுறைகள், தினமும் செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள், ரகசிய மந்திரங்களின் பயன், வாழ்க்கை மாற்றும் ஆன்மீக பழக்கங்கள் எல்லாவற்றையும் மிக எளிதாகவும் ஆழமாகவும் பார்க்கப் போகிறோம். முருகன் ஞானம், துணிவு, தீர்மானம், வேலைவாய்ப்பு, பணம், கடன் நிவாரணம் அனைத்திலும் உதவுபவன். முருகன் வழிபாடு செய்வோருக்கு அசைப்பும் தடை நீக்கும் சக்தியும் அதிகம். முருகன் வழிபாடு வாழ்க்கையை மாற்றுகிறது. ஆறு முகங்கள், ஆறு விதமான ஆசீர்வாதம். வேல் துன்பம் கிழிக்கும் சின்னம், மயில் கர்ம நிவாரணம், வள்ளி தெய்வானை செல்வம் அண்ட் குடும்ப ஸ்திரத்தன்மை. காலையில் செய்ய வேண்டிய முருகன் பிரார்த்தனை. காலை வழிபாட்டு விதிகள். எழுந்தவுடன் ஓம் சரவணபவ ஒன்பது முறை குளித்து ஒரு சிறிய விளக்கு ஏற்றலாம். வேலுக்கு முன்பு அமைதியாக ஒரு நிமிடம் கண்மூடி அமரலாம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒன்பது முறை எழுதி வைக்கவும். வீட்டில் முருகன் படத்தை சாட்புட்ட சிலையை வைக்கும் விதி. வடகிழக்கு ஈசானியம் மிக சிறந்த திசை. கண்ணுக்கு நேராக உயரத்தில் வைக்க வேண்டாம். சிவன், பார்வதி, கணேசர் அருகே வைத்தால் ஆசீர்வாதம் அதிகம். படத்தின் பின்னால் வைக்கக்கூடிய வெற்றிவேல் முத்திரை. செவ்வாய்க்கிழமை சிறப்பு பூஜை. இரண்டு நெய் விளக்கு, சிவப்பு பூ, செவ்வரளி, பால், தேன். ஓம் சரவணபவ நூற்று எட்டு முறை நெய் விளக்கு கீழே ஒரு சிறு கல், கடன் தடை நீக்கும். ரகசிய மந்திரம் ஓம் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஹா. இதை இருபத்தி எட்டு நாட்கள் அதிகாலை, மாலை, படுக்கும் முன் மூன்று நேரத்திலும் சொல்லுங்கள். வாழ்க்கையில் நிலைமைகள் ரொம்பவே ஸ்திரமாகும். தீராத பிரச்சனைகளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய சிறப்பு வழிபாடுகள். கடன் பிரச்சனை முருகனின் முன் வெல்லப் பொங்கல் நிவேதனம் செய்யுங்கள். ஓம் சரவணபவ போற்றி இருபத்து ஒன்று முறை ஜெபிக்கவும். உறவு பிரச்சனை செவ்வரளி மாலை சமர்ப்பிக்கவும். ஸ்கந்த சஷ்டி கவசத்தை தினமும் ஒரு பக்கம் பாராயணம் செய்யுங்கள். வேலை, வியாபாரம் வளர்ச்சி. மகர ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை அவசியம் வழிபட வேண்டும். இது தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெற உதவும். வேலூர் சுவாமி என மனதில் நினைத்து ஒரு நிமிடம் தியானம் செய்யுங்கள். சஷ்டி நாள் செய்ய வேண்டிய சிறப்பு பூஜை பால் அபிஷேகம். சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது மிக புனிதமான ஒன்று. இதனால் மனக்கலக்கம் நீங்கி உடல் மனம் இரண்டுக்கும் சாந்தி கிடைக்கும். பால் அபிஷேகம் செய்யும்போது ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஹா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே செய்யலாம். பஞ்சாமிர்த அபிஷேகம்.
பஞ்சாமிர்தத்தில் வாழைப்பழம், பால், தயிர், வெல்லம், நெய் இந்த ஐந்தும் அடங்கும். சஷ்டி நாளில் பஞ்சாமிர்தம் சமர்ப்பித்தால் வீட்டு பொருளாதாரம் வளரும். குழந்தைக்கு தீராத பிரார்த்தனைகள் நிறைவேறும். கடன் தடை தொடர்பான கர்மம் பலமாக குறையும். இது முருகனின் அருள்வாயை நேரடியாக ஈர்க்கும் அபிஷேகம். செம்மஞ்சள். செம்மஞ்சள் முருகப்பெருமானின் மிகவும் பிரியமானது. இதற்கு தீய சக்தி நீக்கம், கண்ணேற்ற காவல், வீட்டு சண்டை கலகம் நீக்கம் என்ற பலன்கள் உள்ளன. சமர்ப்பிக்கும் போது வேல்வேல் முருகவேல் என்று சொல்லலாம். பிரார்த்தனை நோட்டு எழுதுதல். சஷ்டி நாள் உங்கள் பிரார்த்தனைகளை எழுத மிகவும் சக்தி மிகுந்த நாள். ஒரு சிறு நோட்டு எடுத்துக்கொண்டு இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்களில் நிறைவேற வேண்டிய ஆசை, குடும்பத்திற்கான வேண்டுதல், தனிப்பட்ட முன்னேற்றம் இவற்றை ஒரு வரி அல்லது இரண்டு வரிகளில் எழுதுங்கள். மேலே ஓம் சரவணபவ் என்று மூன்று முறை எழுதலாம். இது வெற்றி சக்தி செயல்படும் நேரம். சஷ்டி விரதத்தின் உண்மையான பலன். சஷ்டி விரதம் என்பது வெறும் நோன்பு அல்ல. இது முருகப்பெருமானுடன் நேரடி இணைப்பு பெறும் ஆன்மீக வழிமுறை. சஷ்டி விரதம் மேற்கொண்டால் நீண்ட நாட்களாக நிற்கும் பிரச்சனைகள் மெதுவாக கரையும். மனதில் தெளிவு வந்து தீர்மான சக்தி அதிகரிக்கும். வேலை தடைகள், திருமண தடை, பணத்தடை போன்றவை வேகமாக அகலும். வீட்டில் அமைதி, வளர்ச்சி, ஆரோக்கியம் ஏற்படும். சஷ்டி விரதம் என்பது கர்மத்தை கிழிக்கும் வேலின் ஆற்றலை நேரடியாக நமக்கு சேர்க்கும் நாள். முருகப்பெருமானை நம்பிக்கையுடன் அழைத்தால் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் உதவும் என நம்புகிறேன். முருகன் பக்தர்கள் வீடியோ லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.